Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கால பைரவ ஜெயந்தி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் வந்து நம்ம சிவபெருமான் வழிபாடு பண்ணுற எல்லாருமே வந்து இந்த கால பைரவரை வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்கோம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சிவபக்தர்கள் அனைவரும் இந்த கால பைரவ ஜெயந்தியை சிறப்பாக கொண்டாடப்படுறது வழக்கம். அது என்ன அப்படின்ற தகவல் எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து பைரவருடைய வழிபாடுகள் என்னென்ன இருக்கு அப்படின்றது நிறைய தகவலை உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். பைரவருடைய வழிபாடு செய்யறவங்க எப்பவுமே வந்து ஒரு படி மேலதான் இருப்பாங்க. நம்ம எந்த துறையில வேலை செஞ்சாலும் சரி, நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், எதிரிகளுடைய பயம் இல்லாம, எதிரிகளுடைய தொந்தரவுகள் இல்லாம நம்ம நிம்மதியா செல்வ சிறப்போட வாழணும் அப்படின்னா இந்த கால பைரவரை கரம் பிடிக்கிறது அப்படின்றது சிறந்த வழியை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பைரவருடைய வழிபாடுகள் என்னென்ன இருக்கு, ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவ வழிபாடு எப்படி பண்ணணும், ஐஸ்வரேஸ்வரருடைய வழிபாடுகள் எப்படி பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் நிறைய மந்திரங்களை, சமஸ்கிருத மந்திரத்தையும் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த மந்திரங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு செல்வ நிலை உயர்றதுக்கான மந்திரங்கள் தனியாக நிறைய கொடுத்துருக்கேன். நீங்க அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் BhairavaViews seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. இப்ப பைரவ ஜெயந்தி அப்படின்றது இப்ப வந்து கால பைரவர் மகாதேவருடைய உக்கிரமான வடிவம் அப்படின்றது நமக்கு தெரியும். இவர் பார்க்கறதுக்கு தான் உக்கிரமானவராக இருப்பாங்க. நம்ம சரண் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்மள ஒரு கவசம் மாதிரி இருந்து காக்கக்கூடிய தெய்வமாக இந்த கால பைரவர் இருக்கார். இந்த கால பைரவர் தோன்றின வரலாறு என்ன அப்படின்ற சின்ன கதையையும் வந்து நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதையும் உங்களோட நான் ஷேர் பண்றேன் இந்த வீடியோல. இப்ப இந்த கால பைரவ ஜெயந்தி அன்னைக்கு நம்ம அதிகாலையில எழுந்து இந்த பைரவரை நினைத்து நம்ம வந்து நம்மளுடைய காலை கடன்கள் வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு இந்த பைரவரை நினைத்து அந்த நாள் முழுக்க உபவாசமாக இருந்து வழிபாடு பண்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். சிவாலயங்களுக்கு சென்று அங்க நடக்கக்கூடிய பைரவருடைய அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இந்த புனுகு அப்படின்றது பைரவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி மறிக்கொழுந்து அர்த்தர் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். மறிக்கொழுந்து மாலை அந்த மாதிரி இருக்கிற பொருள் ரொம்ப ரொம்ப அதிகமாக அவருக்கு வந்து விரும்பி சாத்துவாங்க. செ செந்நிற மலர்கள் எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா செந்நிற மலர்கள், செந்நிற வந்து பழங்கள், அடுத்தது புனுகு. என்னுடைய வீட்டில் நான் வந்து ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரும் ஐஸ்வரேஸ்வரருடைய வழிபாடுகள் பண்ணும்பொழுது அதற்கான டவுட் கேட்டீங்க, நீங்கள் என்ன பயன்படுத்துறீங்க பைரவருக்கு ஏதோ ஒரு பேஸ்ட் மாதிரி, அதற்கான தனியாக வீடியோவே நான் கொடுத்துருக்கேன். அது புனுகு தான். பைரவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பொருளில் ஒன்று புனுகு. இதை வந்து தடவி வழிபாடு பண்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். அங்க தெய்வீக ஆற்றலையும் பண சம்பந்தப்பட்ட தட்டுப்பாடுகளும் வந்து அங்க நீங்கும். ஏன்னா ஸ்வர்ணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடுகள் பண்றவங்களுக்கு. இப்ப நீங்க ஆலயத்துல போய் வழிபாடு பண்றீங்க அப்படின்னா பைரவருக்கு ரொம்ப பிடிச்ச வெண்கடுகளை வந்து தீபம் ஏத்துறது சிறந்த பலன்களை கொடுக்கும். வெள்ளை பூசணி இருக்கு, அதுலேயும் வந்து நீங்க வந்து விளக்கேத்தி வழிபாடு பண்ணலாம். இது எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். அதில் ஏற்றக்கூடிய எண்ணெய் வந்து ஐ பஞ்சதீப எண்ணெய், அதுக்கான வீடியோக்களையும் நான் தனித்தனியாகவே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து நம்மளுடைய பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். அப்போ வந்து பைரவருடைய வழிபாடுகள் பண்ணும் பொழுது நமக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இருக்காது. ஒன்று உடல் சம்பந்தப்பட்ட கஷ்டம் சிலரை வாட்டி எடுக்கும், இல்லைன்னா ஒரு சிலருங்களுக்கு பகைவர்களால் வந்து கஷ்டம் இருக்கும், ஒரு சிலருங்களுக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய இந்த கால பைரவரை நீங்கள் வ வழிபாடு பண்ண தொடங்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து விலகும் அப்படின்றது இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த அஷ்டமியில, தேய்பிறை அஷ்டமியில ஒருவேளை வந்து நீங்க புதுசா இப்பதான் வந்து பைரவருடைய வழிபாடுகள் செய்ய போறீங்க அப்படின்னா இந்த சான்ஸை மட்டும் விட்டுறாதீங்க. இந்த மாதத்துல இருந்து நீங்க இந்த வழிபாடு செய்யறதுக்கு தொடங்கலாம். இது ரொம்ப ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான விரதம். நான் இருபது வருடத்துக்கு முன்னாடி இந்த பைரவருடைய வழிபாடுகளை தொடங்கும் பொழுது அதே போல கார்த்திகை மாதத்துல வந்த இந்த தேய்பிறை அஷ்டமியில தொடங்கி இந்த வருஷம் வரைக்கும் இது வரைக்கும் இடைவிடாம இருபது வருஷங்களாக இந்த பைரவருடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன். அதனால நிறைய விஷயங்களை நான் வந்து சாதிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ அந்த நான் தொடங்கும் பொழுது நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ரெண்டு வேளை உணவுகளை வந்து தவிர்த்துட்டு இந்த பைரவரையே சரணாகதியை அடைஞ்சி நான் வந்து பல கோயிலுக்கு போய் என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே நான் தீர்த்திருக்கேன். அதற்கு தாடி கொம்புல இருக்கக்கூடிய தெரு திண்டுக்கல்ல அடுத்து இருக்கக்கூடிய தாடி கொம்பு அப்படின்ற பகுதியில வீற்றிருக்கக்கூடிய சவுந்தரராஜ பெருமாள் பெருமாள் கோயில்ல பைரவர் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். அத மாதிரி ரேரான கோவில்ல தான் இருப்பாரு. அந்த தாடி கொம்புல இருக்கக்கூடிய சவுந்தரராஜ பெருமாள் கோவில்ல பெருமாள்னாலே செல்வ சிறப்பை அள்ளி கொடுக்கிறவரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய பைரவர் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்காரு. அங்க போய் என்னுடைய வாழ்க்கையில பல மேஜிக் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதற்கான வீடியோவையும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ கால பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவருடைய தோற்றம் எப்படி வந்துச்சு அப்படின்றது ஒரு சின்ன சுவாரஸ்யமான கதை மூலியமாக உங்களுக்கு ஷேர் பண்றேன். இந்த கால பைரவர் இந்த நாள்ல மங்களகரமாக கருதப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய புராணங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதற்குன்னு ஒரு சுவாரஸ்யமான கதையும் சொல்லியிருக்காங்க. ஒரு முறை ஸ்ரீஹரி விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் வந்து தாங்க ரெண்டு பேர்ல யாரு பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோதல் நடந்துச்சு. சிறிது நேரத்துல வாக்குவாதம் ரொம்ப பெருசாக விஸ்வரூபம் எடுத்தது. இந்த சர்ச்சையுடைய நடுவுல மற்ற எல்லா கடவுள்களும் வேதத்தின் மூலியமாக விடை வந்து நம்ம கெட கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வேதத்துக்கு யார் அதிபதியாக இருக்காரு, முக்காலத்தையும் அறிந்தவர், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இது எல்லாத்தையுமே உள்ளடக்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவரால் தான் இதற்கு பதில் கொடுக்க முடியும் அப்படின்பொழுது எல்லாருடைய பார்வையும் எல்லாருடைய நோக்கமும் வந்து சிவபெருமானுடைய பக்கமே போச்சு. சிவபெருமான் என்ன பண்ணாரு, அதற்கு ஒரு விஷயத்த ஒரு சொல்யூஷனா சொல்றாரு. ஆனா எல்லாருமே வந்து சிவபெருமான் சொன்ன வார்த்தைக்கு ஏத்துக்கிட்டு அங்கிருந்து வந்து கிளம்புறாங்க. ஆனா பிரம்மாவுக்கு அந்த விஷயத்தை அவர் சொன்ன வேதத்தின் மூலியமாக சொன்ன விஷயத்துக்கு அவருக்கு உடன்பாடு இல்லை. அதனால அவர் என்ன பண்ணாரு, அங்க வந்து அவருக்கு திருப்தி அடையாததால ஒரு சில விஷயங்களை தவறு தவறாக வந்து மாத்தி மாத்தி முன்னும் பின்னுமாக பேசிக்கிட்டு இருக்காரு. இதனால கோபம் அடைஞ்ச சிவபெருமான் என்ன பண்ணாரு, கால பைரவர் அப்படின்ற தெய்வீக சக்தியிலிருந்து பிறந்திருக்காரு. இந்த சிவபெருமானுடைய உக்ரமான வடிவத்துல இருந்து தோன்றிய இந்த கால பைரவர் தெய்வீக சக்தி கொண்டவராக இருக்காரு. அதனால அவர் என்ன பண்ணாரு, கால பைரவர் தன்னுடைய இடது கையின் சுண்டு விரலால என்ன பண்ணிருக்காரு, பிரம்மாவுடைய ஐந்தாவது தலையை வந்து துண்டிச்சிருக்காரு. இதன் மூலியமாக பிரம்மா தன்னுடைய தவற்றை உணர்ந்து அங்க வந்து சிவ ஈசனுடன் வந்து சரணாகதி அடைஞ்சு மன்னிப்பு கேட்டார். இப்ப இந்த பிரம்மாவுடைய தலையை கொய்த காரணத்துக்காக இந்த கால பைரவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அதனால சிவபெருமானுடைய அறிவுறுத்தலின்படி இந்த கால பைரவர் நேரா காசிக்கு போய் அங்க காவல் தெய்வமாக இருந்து தன்னுடைய சாபத்தை போக்கிக்கிட்டாரு, பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிக்கிட்டாரு அப்படின்ற வரலாறு இருக்கு. அதனாலதான் இக்காலம் வரைக்கும் கால பைரவர் அங்க காவலாக காசியிலே காவலாக இருக்காரு. அப்படின்னால்தான் கால பைரவரை வழிபாடு பண்றவரை பார்த்து காலனே நடுங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பனிரெண்டு ராசிகளையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே கால பைரவர் வச்சிருக்காரு. அதே போல சனி பகவானுடைய குருவாக இருக்கக்கூடியவரும் கால பைரவர். ஒருத்தர் சனி சனி வந்து ஒருத்தவருக்கு வந்து வக்ரத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாலும் காலபைரவருடைய அனுமதி இல்லாம அந்த பக்தனை வந்து சனி பகவானும் தீண்ட முடியாது அப்படின்றது நம்மளுடைய வேதத்துல கொடுக்கப்பட்ட கருத்தாக இருக்கு. கண்டிப்பாக அன்றைய தினம் அன்னைக்கு கால பைரவர் ஜெயந்தி இருக்கு. தவறி கூட அந்த நாளை விட்டுறாதீங்க. நீங்க வந்து ஒண்ணு வீட்டுல இருந்தே அந்த பைரவருடைய வழிபாடுகள் செய்யுங்க, பைரவருடைய மந்திரங்களை சொல்லுங்க. பைரவருடைய ம நாமங்கள் நிறைய சொல்லியிருக்கேன், நீங்க எது வேணா சொல்லலாம். அது எல்லாம் வந்து நீங்க நம்மளுடைய பேஜில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து சிறந்த பலன்களை உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய சந்ததிகள் அனைவருக்குமே நீங்க பண்ணக்கூடிய இந்த கால பைரவ வழிபாடு வரக்கூடிய தலைமுறை எல்லாருக்குமே அரணாக இருந்து காப்பாற்றும் அப்படின்றது இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.